நான் கிட்டத்தட்ட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு ஆள் சொல்கிறாங்க என்றால், இப்படி நான் ஒரு மாதத்தில் பிரெஞ்சு படிக்கலாம், நான் இப்படித்தான் படித்தேன் ஒரு மாதத்தில், மற்றும் வந்து நான் நித்திர கொண்டு கொண்டே நீங்களும் பிரெஞ்சு படிக்கலாம். இதை போல் ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். அதை பற்றி நான் பேசுறதுக்கு காரணம் என்னென்றால், நானும் வந்து இந்த பிரெஞ்சு மொழின்றது எழுத்துக்கள் என்ன மாதிரி இருக்குமென்றே தெரியாத படிக்க தொடங்கினால் தான் நானும். அதனால் என்னுடைய கருத்து என்னென்னு நான் சொல்ல விரும்புகிறேன். பிரெஞ்சில் ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, La ville de Rome n'a pas été construite en un jour. La ville de Rome n'a pas été construite en un jour. அதுக்கு இந்த மொழிபெயர்ப்பு தமிழ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இத்தாலியின் தலைநகரமான ரோம் நகரம் வந்து ஒரே நாளில் கட்டப்படவில்லை என்ற அதுக்கு மொழிபெயர்ப்பு. அர்த்தம் என்னென்றால், இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள், ஓகே, ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு பெரிய விஷயங்கள் வந்து அது நடைபெறுவதற்கு கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும், கொஞ்சம் காலம் பிடிக்கும். அதுக்குரிய முயற்சி நாங்கள் எடுக்கணும், அதுக்குரிய காலத்தை நாங்கள் ஒதுக்கணும். ஓகே, அதான் அப்ப ரெண்டா இப்போ இந்த ஒரு மாதத்துல இந்த பிரெஞ்சு படிக்கிற இது போன்ற அதிபூர்ண சக்திகள் எனக்கு இல்லை. உங்களுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.